அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
தாயாய், மனைவியாய், மகளாய் பெண்கள் நாட்டின் கண்கள். ஆணுக்கு நிகர் பெண்ணென நிரூபித்து காட்டிய லாரி பெண் ஓட்டுநர். வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கு படிப்பதற்கென வீட்டில் முடங்கி கிடந்த காலம் தற்போது மலையேறிவிட்டது. ஆணுக்கு நிகர் பெண்களும் தற்போது பல துறைகளிலும் பல தொழில்களிலும் முன்னேறி சாதித்து வருகின்றனர். பெண்கள் இன்று நகரின் பல இடங்களில் ஆட்டோவை ஓட்டிச் செல்வதை நாம் பார்த்திருப்போம். இவர்களது வரிசையில் பஸ் அல்ல, லாரியை, அதுவும் பத்து டயர்கள் கொண்ட டாரஸ் லாரியை ஓட்டி நாமக்கலைச் சேர்ந்த ரேவதி என்ற பெண் சாதனை படைத்துள்ளார். பெண்கள் இன்று கால் பதிக்காத துறைகளே இல்லை. விவசாயத்திற்கு வயலில் இறங்கியது முதல் ராக்கெட்டில் விண்வெளியில் கால் பதித்தது வரை பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர்களாக இன்று பெண்கள் திகழ்கின்றனர். அரசியலிலும் இவர்களது பங்கு தற்போது அதிகரித்து வருகிறது. சுலபமான வேலைக்குத்தான் பெண்கள் பயன்படுவார்கள், அவர்களால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது என்று பேசி வந்தவர்களின் வாயை அடைத்திருக்கிறார் நாமக்கல் ரேவதி. பல பெண்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து வருகிறார். தங்களால் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் தற்போதைய பெண்கள் தயங்காமல் முயற்சிக்கின்றனர். அவர்கள் சுயதொழில் செய்து குடும்ப வாழ்வாதாரத்தையும் வளமாக்கி வருகின்றனர். அந்த வகையில் தனது கணவருக்கு உதவியாக ஒரு லாரி ஓட்டுநராக இந்தியாவை வலம் வருகிறார் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஒன்றியம் வேப்பம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ரேவதி.
வணக்கம், நான் உங்கள் மாரியம்மன் செந்தில் ரேவதி. நான் நாமக்கல் நாமக்கல்லேருந்து தத்தாரை தத்தாத்திரிபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் நான் டிரைவராக இருக்கேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து டிரைவராக இருக்கோம். லாங் போயிட்டுருக்கேன் இப்போது. லோக்கலில் வந்து கிட்டத்தட்ட எடு லைசன்ஸ் எடுத்து ஏழு வருஷம், இப்போ எட்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தது பார்த்திங்கன்னா கற்றுக்கிட்டது பதிமூணு வருஷம் முடிஞ்சு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு வண்டி ஓட்டி கற்றுக்கிட்டது. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் லாங் போயிட்டுருக்கோம். லோக்கல் முடிச்சுட்டு இப்போ லாங் போயிட்டுருக்கோம். லாங் எது வரையும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் டெல்லி வரையும் போயிட்டுருக்கோம். இப்போது ரீசெண்டாக போனது குஜராத் வரையும் போயிருக்கேன் நான்.
சரிக்கா அக்கா, இப்போ இந்த லாரி தொழில் வந்து ஓட்டுறதுக்கான ஆர்வம் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
என்னோடய கஸ் ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியாமல் இருந்தது. அப்போது வந்து எனக்கு டிரைவிங் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. ஆரம்பத்தில் கார் ஓட்டி கற்றுக் கொடுத்துருந்தாங்க. இப்போ திடீர்னு உடம்பு சரியாமல் இருக்கும்போது அந்த டிரைவிங் எனக்கு உதவுச்சு. அந்த டிரைவிங் இப்போ அப்போ கற்றுக்கல அப்படின்னா அவரோட உயிரை என்னால் காப்பாற்றிருக்க முடிஞ்சாது முடிஞ்சிருக்காது. அதனால் எனக்கு டிரைவிங் வந்து ரொம்ப பிடிச்சி நான் அவர்கிட்ட நானும் உங்களோட வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே பயணிக்க ஆரம்பிச்சது தான் டிரைவிங்.
அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் டிரைவிங் கற்றுக்கிட்டீங்களா இல்லை?
இல்லை, அதுக்கு முன்னாடி கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டது காரெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கப்புறம் டிரைவிங்னு ஒன்று இருந்ததுனால தானேப்பா அவர் உயிரை காப்பாற்ற முடிஞ்சது அப்படிங்கிறதுக்காக நான் டிரைவர் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கிட்டேன் ஒரு விஷயம்.
இப்போ நீங்கள் லோடுக்கு வெளியே போகும்போது உங்கள் கணவர் கூட இருக்க ஆண் நண்பர்கள்லாம் உங்களை எப்படி பார்த்தாங்க, எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க?
அவங்கெல்லாம் நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்டாங்க. அக்காவா அக்கா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படிம்பாங்க, தங்கச்சிம்பாங்க. அதெல்லாம் நல்லா நல்லா வரவேற்பு கிடச்சிது எனக்கு. நல்ல வரவேற்பு. அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் பயணிக்க முடியாது இல்லையா.
இப்போ நீங்கள் லாங்கஸ்ட்டாக டிரைவிங் போகிறப்ப எத்தனை நாள் இருப்பாங்க, எத்தனை நாள் அதிகமாக போயிருக்கீங்க வண்டி ஓட்டிக்கிட்டு?
லாங்கஸ்ட்டாக போனது வந்து இருபத்தி ரெண்டு நாள் இருந்துட்டு வந்திருந்தேன். இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் வீட்டுக்கு வந்தேன். அப்போது லாங்கஸ்ட்டாக அப்போ ஒன் டைம் போயிருந்தப்போ இப்போ டெல்லி தான் போயிருந்தேன். அப்போ ஆல்டிங் ஆகிடுச்சு. இப்போ இருபத்தி ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு ட்ரிப் போயிட்டு தான் வந்திருந்தேன்.
வந்து இந்தியாவிலேயே மோசமான ரோடுனா எந்த
அது வந்து மோசமான இருக்கிற ஊர்னா மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா. எந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குங்க?
திருட்டு பயம், மெயினாக திருட்டு பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, இப்போ இந்த இந்த சேலம் பக்கத்தில் தொப்பூர் ரோடுன்னு சொன்னாலே எல்லா டிரைவரும் வந்து பயப்படுவாங்க.
எல்லாத்துக்கும் கண்டிப்பாக
நீங்கள் அந்த பக்கம் வந்திருக்கீங்களா? வரும்போது உங்களுக்கு எப்படி அந்த ஃபீல்?
நாங்கள் வெளில லாங் போகணுமே, அதை கடந்து தானே போகணும். அது எல்லாத்துக்குமே பயம் இருக்கும்.
பெண்கள் வந்து பொதுவாக தைரியமாக வெளியில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்ச வேலை தெரியுமோ, அது எந்த வேலை, கொத்தனார் வேலையாக இருந்தாலும் சரி, டிரைவிங் வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சி மனசுக்கு பிடிச்சி தைரியமாக வெளியில் வந்து செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக இப்போ இல்லைனாலும் ஒரு காலத்தில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஏன்னா பெண்களால் கண்டிப்பாக அது முடியும். பெண்களால் முடியாதது வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு பெண் இல்லைன்னா இப்போ நான் இன்றைக்கி இந்த இடத்துல இல்லை. கண்டிப்பாக அது வந்து ஒரு பெண் முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால முடியும். தைரியமாக பண்ணுங்கள் எதாக இருந்தாலும்.
காதல் ஒருவனை கைப்பிடித்து காரியம் யாவிலும் கை கொடுத்து புதுமை பெண்ணின் இலக்கணத்தை வரைந்திருக்கிறார் மகாகவி பாரதி. அதை உண்மையாக்கியிருக்கிறார் சிங்கப்பெண் ரேவதி செந்தில்.